வேலைவாய்ப்புடன் கூடிய கல்விக்கு உடனே சேருங்கள் VPMM கல்வி நிறுவனங்கள்.
மாமல்லபுரம் அருகே திருவிடந்தையில் பாமக மாநாட்டு திடலில் குவிந்த குப்பைகளை அகற்றி அக்கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தூய்மை பணியில் ஈடுபட்டார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்க கேட்கலாம். ராமச்சந்திரன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் ராமச்சந்திரன்.
சார், மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தையில் நேற்று வன்னியர் சங்கம் சார்பில் சுமார் 12 ஆண்டுகளுக்கு பிறகு சித்திரை முழு வன்னியர் பெருவிழா நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தமிழகத்தில் உள்ள விழுப்புரம், கடலூர், சேலம், தருமபுரி, நாமக்கல், வேலூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட வட மாவட்டங்களிலிருந்தும் தென் மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான வாகன லட்சக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்றனர். இந்த தொண்டர்கள் குவிந்ததால் பாமக சார்பில் அங்கு வந்த தொண்டர்களுக்கு சுமார் 10 லட்சம் தண்ணீர் பாட்டில்கள் விநியோகிக்கப்பட்டன. பலர் சுமார் ஒரு லட்சக்கணக்கானோருக்கு அன்னதானமாக வழங்கினர். இதன் மூலம் அங்கு அப்பகுதியில் ஏராளமான குப்பைகள் குவிந்தன. இந்த குப்பைகளை அகற்ற அன்புமணி ராமதாஸ் உத்தரவிட்டார். இதையடுத்து இன்று அவரே நேரில் வந்து தொண்டர்களிடம் அந்த மாநாடு நடந்த திடலில் இந்த குப்பைகளை அகற்றி சுத்தம் செய்தனர். அப்போது சுத்தம் செய்த போது சுமார் டன் கணக்கில் தேங்கிய குப்பைகளை அங்கு வந்த வடமாநில தொழிலாளர்கள் மூட்டை கட்டி எடுத்து சென்றதையும் காண முடிந்தது.
வேலைவாய்ப்புடன் கூடிய கல்விக்கு உடனே சேருங்கள் VPMM கல்வி நிறுவனங்கள்.